எடுங்க.
ஆனா இன்றைய ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்கன்னா வனத்துறையை மீறி தற்போது பார்த்தீங்கன்னா இங்க மலை மாடுகளை வந்து வனப்பகுதியில் வந்து விட்டுருக்கீங்க.
என்ன கேளுங்க.
இதுல வர எதிர்ப்புகள்லாம் எப்படி சந்திக்க போறீங்க?
இல்ல இல்ல வழக்கு தான் வரும்.
இது இனிமேல் கொண்டு இந்த
அதை ஒன்றும் அதை எதிர்கொள்ளாம இந்த வேலையை செய்ய முடியாது. ரெண்டாவது, வனத்துறை அதிகாரிகள் மேல எங்களுக்கு எந்த இது இல்லை. வனம் ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டம் கொடுத்த உரிமையை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். நீங்க ஒரு சட்டம் கொண்டு வரீங்க, அவங்களே சொல்றாங்க நம்ம மாற்று இடத்தை தயார் பண்ணுவோம். நீங்க தயார் பண்ணிட்டு தான் இந்த தடையை போட்டு அதானே செஞ்சிருக்கணும். நீங்க ஓ திடீர்னு தடை அப்படின்னா நாங்க எங்க எங்க போறது? எங்க மாட்டை அடிமாட்டுக்கு கறிக்கு விற்கிறத தவிர எங்களுக்கு என்ன வழி? ஏற்கனவே ஒன்றரை லட்சம் மாடுகளுக்கு மேல இருந்த மாடுகள் எல்லாம் அரி அரி ஐயாயிரம் எட்டாயிரம்னு வந்துருந்துச்சு. சுத்தமா கால்நடைகள்ங்கிற ஒரு ஒன்றே இல்லாம அழிஞ்சு போச்சுன்னா நாட்டில் வளம் என்ன இருக்கும்? ஆடு மாடுகள் இல்லாத, அதனுடைய கழிவு இல்லாத மண் பூமி எப்படி வளமாகும்? எப்படி ஆகும்? இது ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா? வளமான மண்ணுங்கிறீங்க, எப்படி ஆடு மாட்டு கழிவு இல்லாம மண் வளமாகும்? இது ஏதோ கொடுமை. இந்த காடே வளமா இருக்கணும்னா என் ஆடு மாடு மேய்ஞ்சு கழிவை போடணும். இவனுக்கு உரம் என்ன பண்ணுவான்? அவனுடைய இலை கீழே ஊற்றி விடுவான், அது மக்கி உரமாகும். அதுக்கப்புறம் என்னுடைய கால்நடைகள் போய் போடுறது தானே அவனுக்கு. அவன் என்ன சாணியை போடுவான்னு நினைக்கிறீங்களா? அங்கங்க சாப்பிட்டு பல லட்சக்கணக்கான விதைகளை தூவிட்டு வருவான். இதெல்லாம் நீங்களா நட்டீங்க? பறவைகளும் ஆடு மாடு விதைச்சு விட்டது தான்.
சேர்ந்த வனவிலங்குகளுக்கு வந்து இதனால ஆபத்து இருக்கு, வன வனப்பகுதிகளுக்கு வந்து பா- பாதிப்பு இருக்குன்னு சொல்லி வனத்துறையினர்
வன விலங்குகளால என் மாட்டுக்கும் ஆட்டுக்கும் பாது ப- ப- பாதிப்பு இருக்கு. புலியை மாட்டை அடிக்கும், கண்ணுக்குட்டி அடிக்கும். எங்க மாடால என்ன உங்களுக்கு பாதி பாதிப்பு இருக்கு சொல்லுங்க? ஏதாவது சான்று காட்டு, ஒரு சான்று சொல்லுங்க. இது இதை செஞ்சு கொடுது அப்படின்னு.
இன்றைய போராட்டம் இந்த மாடு வந்து
நீங்க புல்ல தின்னுறுதுன்றீங்க, புல்ல தின்னுறுதுன்றீங்க. நீங்க மலையை கல்குவாரின்னு வெடி வச்சு தகர்த்து தகர்த்து நொறுக்கி வண்டி வண்டியா ஏத்தி போறீங்கல்ல, அதுல மலை பாதுகாப்பா இருக்கு. என் மாடு ஆடும் போய் ஓரத்துல இருந்து புல்ல பிடிங்கி திங்கிறதுல அழிஞ்சிருதா? அழிஞ்சிருதா? அது சாதாரண பாமரனு கூட இந்த கேள்வி எழுமே. இது ஏன் ஆட்சியாளர்களுக்கு தோணல? சரி விடியா, நான் மலைக்கு வரலையா, மாற்று இடத்தை கொடுத்துட்டு தடை பண்ணிருக்கணும் நீ, அப்படித்தானே செஞ்சிருக்கணும். இதுல மேய்ச்சிக்கப்ப அந்த இருக்குப்பா காடு, இது பூரா உனக்கு மேய்ச்சல் காடு தான். நான் கும்பிட்டுட்டு மகாராசனா இருங்கன்னு மேய்க்க போயிருப்பேன்ல. சொல்லுங்க தம்பி. இந்த மாடு வந்து அப்படி அப்படி போய் சமதளத்துல மேய்கிற மாடு இல்லை தம்பி, இது மலை மாடு தான். இது தேனி மலை மாடு, தேனி மாடு, மலை மாடு, பருகூர் மலை மாடு அப்படிதான் சொல்றேன்.
மலை
மலை கொம்பு மாடு இது மாடே. அவனை போய் இங்கிட்டு போடா அங்கிட்டு போடான்னா இப்படி உங்க வீடு இங்க இருக்கு, அதெல்லாம் அந்த பக்கம் போகக்கூடாது, எந்த பக்கமா அது போனா ஏன் என் வீடு இங்கதான் இருக்குன்னு தானே அவன் சொல்லுவான். அப்படிதான் நீங்க சொல்லுவீங்க. அதை தான் இப்ப நான் கேட்டேன்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பல கட்சிகள் வந்து அந்த அதாவது அரசியல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கட்டத்துல இந்த மலைமாடு மேய்ப்பு சம்பந்தமா போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க.
இந்த நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத விட ஆகச்சிறந்த அரசியல் ஒன்று இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் மரங்களின் மாநாடுனா என் பிள்ளைகளுக்கு தெரியும், மரம்னா என்னன்னு அவன் தெரிஞ்சிருக்கணும், மாடு ஆடுனா என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கணும்.
அவனுக்கு தெரிஞ்சுக்கணும். என் பிள்ளை பள்ளிக்கூடம் போகும்போது பால் குடிச்சிட்டு போறான்ல, அந்த பால் எங்கேருந்து வருதுன்னு தெரியணும்ல. குழாயிலிருந்து வரலடா, மாட்டு மார்ல இருந்து வருது, அதை இவன் மேய்ச்சா தாண்டா வரும்னு அவனுக்கு தெரியணும்ல, சொல்லிக் கொடுக்கணும்ல. நெல் எந்த மரத்துல விளையுதுன்னு கேட்கறவனுக்கிட்ட போய் நான் ஓட்டு கேட்டு என்ன போகுது தம்பி? தம்பி சொல்லுங்க தம்பி. அருவியும் வயலையும் சினிமாவில் பார்க்குறவனுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. அருவினா இங்கிருந்து வருது, இப்படின்னா வருது, நெல் இப்படி விளையுது, இதுக்கு இவ்வளவு வெம்பாடு விட்டு ஒரு சம்சாரி உழைக்கிறான். அதெல்லாம் தெரியாத குடிகள்கிட்ட போய் நீங்க நல்ல அரசியலை உருவாக்க முடியாது. அதனாலதான் நாங்க இதை செய்யறோம். அவர்கள் வந்து செய்தி அரசியல் செய்வாங்க, நாங்கள் செயல் அரசியல், சேவை அரசியல் செய்ய நினைக்கிறோம். அவர்கள் தேர்தல் அரசியல் செய்வார்கள், நாங்க மக்கள் அரசியல் செய்ய நினைக்கிறோம். மக்களுக்கான அரசியல் செய்ய நினைக்கிறோம். புரியுதா உங்களுக்கு?
ஸ்டாலின் ஓரணின்றாரு.
என்ன சொல்ல வேணாம். வேணாம்.
எனக்கு ஓரணி தேவையில்லை, நிறைய ஊரணி தான் தேவைப்படுது தண்ணியை தேக்குறது.
தண்ணி கேட்க மாட்டுக்கு. ஆமாண்ணா.
வேற ஏதாவது கேள்வி?
இந்த மலைமாடுகள் மேய்ச்சல் நிறைய அடுத்த கட்ட நகர்வு அரசுக்கு நீங்க எந்த அளவுல?
இதெல்லாம் ஒரு கோரிக்கை தான். இப்ப நீங்க பேசுறதெல்லாம் ஒளிபரப்புனீங்கன்னா ஒரு கோரிக்கை தான். இது தடையை இருப்பா, தடையை இருங்க, தடை தடையை போட்ட பெருமக்கள் சிந்திப்பாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம்னு.
பொறுப்பா பொறுப்பா.
கொஞ்சம் தளர்த்தி விடுங்கிறோம். மாற்று இடத்தை நீங்க நல்லா உருவாக்கி எங்களுக்கு மேய்ச்சல் நிலத்தை கொடுத்துட்டு கூட நீங்க தடையை போட்டுக்கிறீங்க, நீங்க போடுங்க. இந்த அதிகாரம் அதை கடை எல்லாத்தையும் சட்டப்படி கடைபிடிக்கிற மாதிரி இதுக்கு போய் இவ்வளவு இருக்கத்தக்க காட்டுறீங்க. அப்புறம் இப்போ ஒரு இப்போ எங்ககிட்ட அதிகாரம் வந்ததுன்னா இதெல்லாம் நீங்க இவ்வளவுலாம் பேச வேண்டியதில்லை. சரி மேய்ச்சிட்டு வான்னு நம்ம போயிடுவோம், அவ்வளவுதானே. அது மறுபடியும் இப்போ கன்னியாகுமரி பகுதியில் என் தம்பி ஊர் பேர் மகேந்திரகிரி மலையில மேய்க்கணும்.
மகேந்திரகிரி
எங்கெங்கே நெருக்கடி இருக்கோ அங்கெங்கெல்லாம் போய் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி அரசுக்கு வந்து மனு கொடுக்கறது, விண்ணப்பிக்கிறதெல்லாம் கொடுத்துட்டோம். எத்தனை முறைடா கொடுத்துருக்கோம்?
பல முறை கொடுத்தது சட்டப்படியா நடவடிக்கை எடுக்கணும்.
பல முறை கொடுத்துருக்கோம். கவனத்துல வரல சட்டம், அதுக்கு வழி இல்லாம தான் இதை செய்யறோம். இப்ப என்ன பண்ண, என்ன என்ன பண்றது ஏன் அப்படின்னு ஒரு கவனம் எடுப்பீல்ல, அந்த கவனத்தை ஈர்க்கிறதுக்கு தான் இந்த வேலை.
இந்த வனத்துறை வந்து இந்த சட்டத்தை தவறா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. வன உரிமை சட்டம் மேய்ச்சல் சமூகங்களுக்கு இருக்கு, அவங்க பழங்குடிகளுக்கு மட்டும்தான் கடந்த பத்தொன்பது வருஷமா ஏமாத்துறாங்க. எழுத்துப்பூர்வமா கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது மேய்ச்சல் சமூகங்களுக்கு அந்த சட்டத்துல உரிமை இல்லைன்னு எழுத்துப்பூர்வமா கேட்டா கொடு- எந்த டிஎஃப்ஓ கொடுக்கறது கிடையாது. இன்னொன்னு, இது எல்லாமே உள்ளூர் இனங்களா இருக்கு. இப்போ அண்ணன் சொன்ன மகேந்திரகிரி மலையில தென்பாண்டி மாடுகள் மேயுது, இங்க மலை மாடு இருக்கு, மலை கொங்க மாடு இருக்கு, எல்லாமே உள்ளூர் இண்டிஜினியஸ் பிரீடு. அது இந்த ஏரியாவில் மேலைன்னா அதோட இனமே அழிஞ்சிரும். ஆஹ் அதை வந்து கவனத்தில் எடுத்தாச்சு.
ஏன்னா இவன் என் தம்பி இளஞ்செழியன் இதே வேலையா இருக்கான் படிக்கிற காலத்துல இருந்து. அகில உலகம் பூரா போய் பேசி பேசி இதுக்கு சம்பந்தமா உலக நாடுகள் ஐநா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து வந்திருக்கான். இப்ப எந்த நாட்டுல நம்ம மாநாடு நடக்க போகுது?
மங்கோலிய அரசு வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக மேய்ச்சல்.
மங்கோலியா. அவன் எங்களை கெஸ்ட், எங்களை சிறப்பு விருந்தினரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இன்னையெல்லாம் இந்த மாடு மேய்ச்ச இந்த இதை பார்த்துட்டு அவனை கூட்டி வாயா பேச விடுவோம்ட்டு இவன் சிரிக்கிறான். அமெரிக்கா பல்கலைக்கழகத்துல அமெரிக்க பேராசிரியர் என்னை பாராட்டுறான்.
மாடுங்கிறது
அதாவது மேய்ச்சல் நிலங்கள் காணாம போகுது சார். நகரமயமாக்கல் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்குது. அதனால தான் காணாம போகுது.
அதுதான், அது அதை அது அது காரணம்னு அது சொல்றாங்கல்ல, அதுதான் காரணம். நீங்க எப்ப ஸ்மார்ட் சிட்டிங்கிறீங்க, ஸ்மார்ட் வில்லேஜ் கிடையாது. நீங்க நகரப்புறங்கள்லயே வளர்ச்சியை பற்றி திட்டமிடுறீங்க. அங்கே மெட்ரோங்கிறீங்க, சாலைங்கிறீங்க, அங்கே கல்வி நிறுவனங்கள் எல்லாம் பெருசு பெருசாக வரும்போது வேலை வாய்ப்பு அங்கே தான் இருக்குது, கல்வி அங்கே தான் இருக்குது, மருத்துவம் அங்கே தான் இருக்குது. என் மக்கள் கிராமங்களை காலி செஞ்சுட்டு நகரங்களை நோக்கி படையெடுக்கிறாங்க. அங்கே நகரங்கள் தேவைக்கு அதிகமாக பிதுங்கி வழியுது. அங்கே மின்சார தேவை அதிகரிக்குது, நீர் தேவை அதிகரிக்குது, வீட்டு வாடகை விலை கூடிருது, நெரிசல் கூடிருது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவசர ஊர்தி கூட அரை மணி நேரத்துக்கு உரிய நேரத்துக்கு போக முடியாது, இடத்துக்கு போக முடியாது. உயிராக்கும் ஊர்தி. இங்கே அப்படி இல்லை. கிராமங்கள் காலியாகும் போது விளைநிலங்கள் அப்படியே கிடக்குது. ஆடு மாடு வளர்த்தல், நெசவு, பட்டுப்பூச்சி, எல்லா பாரம்பரிய அந்த இதெல்லாம் நின்றுது. அப்போ நிற்கும் போது நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்களுக்கான உணவு தேவை இருக்கு, அப்படியே இருக்குது. கீரை, காய்கறி, முட்டை, பால், அரிசி, பருப்பு, நெய் இதெல்லாம் எங்கேருந்து போகணும்னா இங்கே சிற்றூர்லேருந்து தான் போகணும். இப்போ இது காலியாகி அங்கே பெருகும்போது மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை அது எதிர்கொள்ளும். இப்போ எனக்கு கறியும் பாலும் ஆந்திராவிலேருந்து வருது, கறி ராஜஸ்தான்லேருந்து வருது. ஏன் எனக்கிட்ட என்னாச்சு, நான் ஏன் ஆடு மாடு வளர்க்கல, நான் ஏன் வேளாண்மை செய்யலைன்னா, அதை ஒரு இழிவுன்னு இந்த மாதிரி இது பிற்போக்கு, அதெல்லாம் எவன் செய்வான், படிக்காதவன் செய்யறதுன்னு பொது மண்டையில ஏற்றி ஏற்றி எப்படி இருக்கு. படித்தவன் சாராயம் வைப்பான், நாங்கள் நாங்கள் படித்த ஆடு மாடு மேய்க்கக்கூடாத, படித்த விவசாயம் பார்க்கக்கூடாது. இது ஒரு இது ஒரு இது ஒரு கேடுகட்ட சிந்தனை. நன்றி.